அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினாலாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் எந்த ராசிக்காரர்கள் சாமி கும்பிடுறாங்களோ கும்பிடலையோ, சிம்ம ராசிக்காரங்களே வாரம் முழுக்க நீ எந்த தெய்வத்தையும் வழிபாடே செய்யலனாலையும் பரவாயில்ல, ஆனா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தவறாம சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணிடுங்க. அதாவது நம்ம அப்பா அம்மாவை நம்ம மதிக்காட்டி யார் மதிப்பா? அந்த மாதிரிதான் உங்களுடைய ராசிக்கு அதிபதியை நீங்க வழிபாடு செய்து உங்களுடைய ஜாதகத்துல வலுப்படுத்தாட்டி வேற எந்த தெய்வத்தை நீங்க கும்பிட்டு என்ன பிரயோஜனம்? புரியுதுங்களா? உங்களுடைய சக்தி பலப்படணும், உங்களுடைய எதிரிகளுடைய தொல்லை அடங்கணும், தடை தாமதம் விலகணும் அப்படின்னாக்க சூரிய பகவான் மனசு வைக்கணும். சோ இந்த நாள்ல கட்டாயம் சூரிய பகவானை வழிபாடு செய்யணும். மேடம் மழை பெய்யுது மேடம், மூடி இருக்கு மேடம், எங்க மேடம்? ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறையறது கிடையாது. வானத்தை பார்த்து அந்த சூரிய பகவான் உங்களுக்கு தெரியறாங்களோ தெரியலையோ, ஆனா கையெடுத்து கும்பிடுங்க, அவருக்கு வழிபாடு செய்யுங்க, நீர் படைங்க. சொம்பு நிறைய தண்ணியோட போயிட்டு தீப தூப ஆராதனை காட்டி அந்த நீரை சூரிய பகவானே, உலகத்துக்கே வெளிச்சம் தரக்கூடியவரே, தீராத தீயா எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறவரே, இப்போ வந்து நான் உங்களுக்கு நீர் படைக்கிறேன், உங்க தாகம் தீரட்டும், கொஞ்சம் குளுமையாகுங்கன்னு சொல்லி அந்த நீரை படைச்சிட்டு அந்த நீரை மூன்று துளிகள் எடுத்து தரையில விட்டுட்டு வழிபாடு செஞ்சு முடிச்சு அந்த நீரை வீடு முழுக்க தெளிச்சு விடுங்க. வீட்டுல கூடிய கெட்ட சக்திகள் ஏதாவது இருந்தா ஒளிஞ்சு போயிடும். வீட்டுல இது மாதிரி தொடர்ந்து நீங்க வழிபாடு செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா ஏதோ ஒற்றுமை இல்லாம தடை தாமதங்கள் இருக்கு, எந்த ஒரு நல்ல காரியமும் கைகூடி வரலனாக்க இவரை வழிபாடு செய்வதனால நீ என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ அது எல்லாமே நடக்கும். புரியுதுங்களா? சோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சூரிய பகவானை மனசார நினைச்சுக்கிட்டு அவருடைய நாமத்தை சொல்லுங்க. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. மா என்னம்மா சொல்ற, ஞாயிற்றுக்கிழமை லீவு, வெளியே மழை வேற பெஞ்சிட்டு கிளைமேட்டே சரியில்லை, நான் எங்க சாமி கும்பிடுறது அப்படின்னீங்கன்னா ஒன்னும் பண்ண முடியாது. அதாவது தெய்வங்களை பொறுத்த வரைக்கும் தூண்லயும் இருக்காங்க, துரும்புலயும் இருக்காங்க. உங்க கஷ்டங்கள் தீரத்துக்கு இதுதாங்க வழின்னு நம்ம சொல்லியாச்சு. இதுக்கு மேல நீங்க வழிபாடு செய்யறதும் இல்ல அதை விட்டுடுறதும் உங்களுடைய பொறுப்புங்க. ஆனா என்னோட கடமைங்க, சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்பவும் நான் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன். அது உங்க வாழ்க்கைக்கு கட்டாயம் ஏதாவது ஒரு வகையில உதவிகரமா இருக்கட்டும். அட்லீஸ்ட் இந்த வீடியோ பதிவை பார்க்குற இந்த தருணத்துல அந்த சூரிய பகவானை மனசார நினைப்பீங்க இல்லையா, சூரிய பகவானே அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா, அந்த நினப்பு கூட எனக்கு போதுங்க. உங்க மனசுக்குள்ள சூரிய பகவானை நாங்க உருவாக்கிட்டேன் அப்படி நினப்பு உங்களுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா கட்டாயம் கடவுள் பக்தி கொண்டவங்க யாரா இருந்தாலும் அவரை நீங்க வழிபாடு செய்யுங்க. இது வந்து சிறப்பான முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். புரியுதுங்களா? சூரிய பகவான் எப்படி ஏழு குதிரைகள் பூட்டின தேரை வந்து ஓட்டிக்கிட்டு வராரோ அதே மாதிரிதான் நீங்க எட்டு திக்குலையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க. உண்மைதானே? சிம்மராசிக்காரர்கள் அப்படின்னாவே நிறைய சுமை தாங்கிகள்.
இறக்க முடியாத பாரம், சொல்ல முடியாத கஷ்டம், கத்துறதா கதறதா, எங்க நிக்க யார்கிட்ட சொல்ல, இதுதான் உங்களுடைய நிலைமை இல்லையா? ஆனா இருந்தாலும் வெளி தோற்றத்துக்கு எவ்வளவு கம்பீரமா இருக்கீங்க நீங்க. ஒரு தோற்றமே பல பேருக்கு பொறாம. சாதாரண ஒரு நூறு ரூபா ட்ரெஸ் போட்டிருந்தா கூட மத்தவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, பத்தாயிரம் ரூபாய் இருக்கும். எப்படிங்க பத்தாயிரம் ரூபாய் இருக்கும். இதுவே பெண்மணிகள்லாம் ஒரு சாதாரண ஒரு கவரிங் நகை போட்டிருப்பீங்க, டைமண்ட் போட்டிருக்காப்பா அவ, அவளுக்கு என்னப்பா குறை அப்படி இப்படின்னு பேசுவாங்க. என்னங்க பேசுறீங்க, எங்க நிலைமை எங்களுக்கு தான் தெரியும். சரி விடுங்க, அப்படியாச்சும் ஒரு என்ன சொல்லுவாங்களே, ஊருக்கு அந்த கண் திருஷ்டிக்காவது எங்க வாழ்க்கையை வந்துட்டு கொஞ்சம் பவுசா தெரியட்டும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கடந்து போகிறதும் உண்டு. ஆனா உங்க தன்மானத்தை சீன்றவங்க கிட்ட மட்டும் உங்களுடைய சுயரூபத்தை காட்டிடுவீங்க. கோபதாபம் அப்படிங்கிறதும் ஒரு லிமிட் தாண்டுற வரைக்கும் அடக்கிதான் வாசிப்பீங்க. சோ இப்படிப்பட்ட நிலையில வாழக்கூடிய சிம்ம ராசிக்கு இந்த நாள் துன்பங்கள் விலகக்கூடிய நாள். மேலும் இந்த நாள்ல மகா சிவராத்திரி இருக்கிறதுனால சிவபெருமானை வழிபாடு செய்யறதுக்கும் சிறப்பான நாள் தான். அதனால சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. மாலை நேரத்துல சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. முடிஞ்சதுன்னா ராகு கால வேலையில பைரவரை வழிபாடு செய்ய இன்னும் ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை நிலை இருக்கும். தேவையில்லாத பயம், பதட்டம், குழப்பம் இதெல்லாம் நீங்கிறதுக்கு பைரவருடைய வழிபாடு ஒரு சிறந்த தீர்வா இருக்குங்க. ஸோ இதனால சூரிய பகவான் வழிபாடு, சிவபெருமானுடைய வழிபாடு, கால பைரவருடைய வழிபாடு சிம்ம ராசிகளுக்கு பொருத்தமான தெய்வ வழிபாடுங்க. இந்த நாள் இந்த மூன்று தெய்வங்களுடைய அனுகிரகத்தினால இந்த நாள் சிறப்பான நாளாக அமையும். மேலும் சொன்னாக்க இந்த நாள்ல சிம்ம ராசி அன்பர்களுக்கு பண விஷயம் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் சாதகமா முடியும். தொலைதூரங்கள்ல இருந்து நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். சிலருக்கு கோயில்களுக்கு சென்று பல நாள் வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். சொல்லப்போனா ஒரு சிலர்லாம் குலதெய்வ வழிபாட்டு கூட போய் மேற்கொண்டுட்டு வருவீங்க. அடுத்த குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்கிடையே அந்யுன்யம் அதிகரிக்கும். இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரத்துல விற்பனை லாபம் அப்படிங்கிறது அதிகமாகும். வியாபாரத்துல பங்குதாரர்கள் நல்ல முன்னேற்றத்துக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி செலவுகள் கட்டுக்குள்ள வரும். கையிருப்பு அதிகமாகும். அலுவலக பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு உடைய மேல அதிகாரிங்க கிட்ட பாராட்டு உண்டாகும். குறிப்பா இந்த நாள்ல சிம்ம ராசி சேர்ந்தவங்க உற்சாகமான நாளா உணருவீங்க. மேலும் சொல்லணும்னா குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வைப்பீங்க. உடைய உடன்பிறப்புகள் வழியிலும் உங்களுக்கு இருந்து வந்த செலவுகள் சுப செலவுகளாக மாறும். அடுத்ததா சகோதரிகளுக்கு திருமண ஏற்பாடு செய்வீங்க. மேலும் இந்த நாள்ல துணிச்சலும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்குங்க. வியாபாரத்தை வெற்றிகரமா நடத்துவீங்க. தொழில் துறையிலும் கவனமுடன் செயல்பட்டு முன்னேற்றத்தை அடைவீங்க.
மேலும் உங்ககிட்ட பழகக்கூடிய நண்பர்கள்கிட்டயும் சரி, உறவுக்காரங்கிட்டையும் சரி, அவங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கிறத உணர்ந்துருவீங்க. இதனால நல்ல நண்பர்களையும் நல்ல உறவுக்காரங்களையும் அடையாளம் கண்டுபிடிச்சு இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய எதிரிகளையும் நண்பர்னு வேஷம் போடக்கூடிய துரோகிகளையும் ஒதுக்கி வச்சிருவீங்க. உறவுக்காரங்களையும் விரட்டி விட்டுருவீங்க. மேலும் இந்த நாள்ல தைரியமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. நான் முன்னாடி சொன்னது தானே, நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு தெரிஞ்சா அதை ஒதுக்கி வைக்கிறது தைரியமான செயல்பாடு தான். அடுத்து வண்டி வாகனத்தை சீர் செய்வீங்க. அரசாங்கத்தால ஆதாயம் உண்டு. வியாபாரத்திலையும் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு அதிகாரிகளுடைய ஆலோசனை உங்களுடைய பணிகள்ல சிறப்பாக முன்னேற உதவி செய்யும். குறிப்பா அந்த நாள் உங்களுக்கு தைரியத்தை அதிகப்படுத்தக்கூடிய நாள்னே சொல்லலாம். மேலும் திட்டமிட்ட பணிகளை எளிமையா செய்து முடிப்பீங்க. பூமி விருத்தி தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். வாகன மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். சின்ன தொழில் செய்யறவங்க கூட சில நுணுக்கங்களை அறிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சிறு தொழிலையும் அதிக லாபத்தை பெறுவீங்க. உங்களுடைய மறைமுகமான திறமைகள் எல்லாமே இந்த நாள்ல வெளிப்படுங்க. அதோட இந்த நாள்ல எந்த ஒரு விஷயத்திலையும் சிக்கனமா செயல்படுவீங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு உண்டான சாதகமான சூழ்நிலை ஏற்படும். பணவரவு தாராளமா இருக்கும். குறிப்பிட்டு சொன்னாக்க இந்த நாள் தனம் நிறைந்த நாள்னே சொல்லலாம். மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாள். வீட்டில இருந்த குழப்பங்கள் விலகி ஒரு தெளிவை ஏற்படுத்தக்கூடிய நாள். குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகளான ஏற்பாடுகள் வெற்றியை கொடுக்கும். வீட்டுல கூடிய பெரியவருடைய ஆதரவும் அன்பும் பெருகுங்க. அடுத்ததா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த நாள் தொழில் வளர்ச்சி இருக்கும். குறிப்பா தொழில் ரீதியா நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை ஏற்படுத்தும். அடுத்ததா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடங்கள்ல உங்களுக்கு இருந்த கெட்ட பெயர் மாறியும். உங்களுடைய தகுதி தராதரம் உயருங்க. உங்களுடைய தகுதிக்கேற்ற பதவி உயர்வும் கிடைக்கும். அது போலவே அலுவலகத்துல நீங்க எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றத்துக்கான முயற்சிகள் இன்னைக்கு கைகூடி வருங்க. அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உங்களுக்கு செல்வாக்கை தரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கூடும். பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுடைய ஆதரவின் காரணமா படிப்பை தாண்டி போட்டி பந்தயங்கள்ல வெற்றி அடைவீங்க. விளையாட்டுகள்ல பரிசும் பாராட்டும் கிடைக்கும். அடுத்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல லாபம் உண்டு. மேலும் கால்நடை தொடர்பான தொழில் செய்யறவங்களுக்கும் இந்த நாள் லாபத்தை கொடுக்குங்க. குறிப்பா அந்த நாள்ல சிம்ம ராசி சேர்ந்த கூலி வேலை செய்யறவங்கள இருந்து கோடி கோடியா பணம் சம்பாதிக்க சொந்த தொழிலா இருக்கட்டும், தனியார் தொழில், ஏதாவது ஃபேக்டரியில வேலை செய்றீங்க, ஐடி கம்பெனில இருக்கீங்க, எந்த தொழில் சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களா இருந்தாலும் சரி, பண விஷயத்துல இன்னைக்கு உங்களுக்கு நெருக்கடி இல்ல. உங்களுக்கு தேவையான பணம் கையில இருக்கும். எப்பேற்பட்ட கடன் நெருக்கடியாக இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பணம் உங்க கையில இருக்கும். பண தேவைகள், பண நெருக்கடிகள் இல்லாத சிறப்பான நாள்னு சொல்லலாம். குபேரன் கூட கை குலுக்கக்கூடிய நாளும் கூட இந்த நாளை குறிப்பிட்டு சொல்லலாம்.
மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு நிறம். இந்த நாள இந்த நிறத்திலான ஆடைகளை பயன்படுத்துங்க. இல்ல இந்த நேரத்திலான ஏதாவது ஒரு பொருட்களை கூட வச்சுக்கோங்க. அதிர்ஷ்டம் உண்டாகும், அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே கை கூடக்கூடிய நாள்னு சொல்லலாம். குறிப்பா உங்களுடைய வாழ்க்கை துணை வழியால மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய செல்வாக்கு உயரும். நீங்க ஈடுபடக்கூடிய செயல்கள் எல்லாமே லாபத்தை கொடுக்கும். பணவரவு திருப்திகரமா இருக்குங்க. அடுத்த பூரம் நட்சத்திரம். குடும்பத்துல இருக்கக்கூடிய தேவைகளை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. கண் சிகிச்சைக்காக ஒரு சிலர் வந்து மருத்துவரை சந்திப்பீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாள்னு சொல்லலாம். உங்களுடைய எதிர்பாராத பணவரவுக்கும் இன்னைக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு வரியில சொன்னாக்கா உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய நாள். அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த நாள் உங்களுக்கு சாதகமான நாளுங்க. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில ஆதரவு பெருகும். நல்ல விதங்கள்ல நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். மேலும் பணியிடங்கள்லயும் சரி, வியாபாரத்திலயும் சரி, போட்டியாளர்களால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் விலகுங்க. வியாபாரத்துல புதிய அணுகுமுறைகளை கையாளுவீங்க. கொடுத்த வாக்கையும் காப்பாத்திருவீங்க. ஆக மொத்தத்துல இந்த நாள் அப்படிங்கிறது நம்ம சிம்ம ராசிக்கு தனம் நிறைந்த நாளா அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாள்ல சூரிய பகவானையும் ஈஸ்வர பெருமானையும் கால பைரவரையும் வழிபாடு செய்ய உங்க வாழ்க்கையில இந்த நாள் சிறப்பான நாளாக அமையுங்க. நல்லதே நடக்கட்டும். இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். ஒரு தனிப்பட்ட ஜனஜாத்தை பொறுத்து சிறிதளவு மாற்றத்தை உணரலாங்க. மற்றபடி மேக்சிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் பலித்தமாகும். வாழ்த்துக்கள்.